தென்காசி மாவட்டத்தில் உள்ள குற்றால அருவிகளில் ஆறு நாட்களுக்கு பிறகு மாவட்ட நிர்வாகம் குளிக்க அனுமதி வழங்கியதால் சுற்றுலா பயணிகள் உற்சாகம் அடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சிவகுருநாதனிடம் கேட்டு பெறலாம். சிவகுருநாதன், சொல்லுங்க, தற்பொழுது குற்றாலத்தில் மாவட்ட நிர்வாகம் வந்து குளிப்பதற்கான ஒரு அனுமதியை வழங்கியிருப்பதாக தற்போது செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தற்பொழுது அங்கு நீர்வரத்து குறைவாக இருக்கிறதா? அங்கு மக்களுக்கான ஏற்பாடுகள் எந்த மாதிரி செய்யப்பட்டிருக்கிறது?
வணக்கம் சங்கீதா. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைந்துள்ள குற்றாலத்தில் வந்து கடந்த பதினேழாம் தேதி அருவியிலிருந்து திடீரென்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போது பழைய குற்றால அருவியிலிருந்து பதினாறு வயது சிறுவன் ஒருவன் வந்து உயிரிழந்தான். நீரில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்தான். இதனால் மாவட்ட நிர்வாகம் வந்து மறு அறிவிப்பு வர வரைக்கும் பொதுமக்கள் குளிப்பதற்கு தடை விதித்திருந்தது. பின்னர் நீர்வரத்து குறைந்திருந்தும் பொதுமக்கள் குளிக்க அனுமதி வழங்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து குற்றாலத்தில் உள்ள வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் வேண்டுகோளுக்கு இணங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் துறை அதிகாரிகளிடம் கலந்து ஆலோசித்து அதுக்குண்டான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து நேற்று அருவிக்கரைகளில் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டனர். அப்பொழுது குற்றாலம் மெயின் அருவியில் வந்து பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் அவைகள் முடிந்த பிறகு குளிக்க குற்றாலம் மெயின் அருவியில் அனுமதிக்கப்படும் என்று கூறினர். மற்ற அருவிகளில் நேற்று மாலையில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டும் மழை அதிகமாக இருந்ததால் தொடர்ந்து குளிக்க அனுமதி வழங்கப்படவில்லை. இன்று காலை ஆறு மணி முதல் பழைய குற்றால அருவி மற்றும் ஐந்து அருவிகளில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. சீரான நீர்வரத்து இருந்ததால் பொதுமக்கள் தொடர்ந்து குளிக்க அனுமதிக்கப்பட்டு மகிழ்ச்சியுடன் குளித்து கொண்டு வருகின்றனர். இதனிடையே பழைய குற்றால அருவிகளில் மட்டும் காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஐந்து முப்பது மணி வரை குளிக்க அனுமதி உண்டு. இரவு நேரங்கள் குளிக்க அனுமதி கிடையாது என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. சங்கீதா.
தற்பொழுது குற்றால மெயின் அருவியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றத்தை இங்கே பகிர்ந்தமைக்கு நன்றி சிவகுருநாதன். தமிழகத்தில் ஏழு மாவட்டங்களில் காலை பத்து மணி வரை மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள தகவலின்படி காலை பத்து மணி வரை திருப்பூர், கோவை, தென்காசி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் கன்னியாகுமரி, திண்டுக்கல், நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.